அர்த்த கட்டி சக்கராசனம் பலன்கள் பார்ப்போம். முக்கியமா இந்த இடுப்பு சதை குறையும். இங்க வந்து அதிகப்படியான சதைப்பற்று இருந்தா அந்த சதைப்பற்று குறையும். அப்புறம் மூலாதார சக்கரம், மணிப்பூரக சக்கரம் தூண்டப்படுது இந்த ஆசனத்துல. அதனால பிரபஞ்ச சக்தி நமக்கு ஈர்க்கப்படும், அந்த பலனும் கிடைக்கும். சிலருக்கு இந்த இடுப்பு ஜாயிண்ட் ரொம்ப ஸ்டிஃபா இருக்கும், அவங்களுக்கு இந்த இடுப்பு ஜாயிண்ட்டுக்கு நெகிழ்வு தன்மை கிடைக்கும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? நீங்க ஆரோக்கியமா இருக்கணும், நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து யோகா உமாபதி சேனல்ல யோகா அதை எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன். ஏன்னா நாற்பதுலேருந்து அறுபது வயசு உள்ளவங்க தான் அதிகமாக பார்க்குறீங்க அப்படின்ட்டு எங்களுக்கு அந்த சேனல் அனலிஸ்ட்ல போய் பார்த்தா தெரியுது. அதனால தான் எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன். அந்த எச்சரிக்கை உணர்வை நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க, அதை மாதிரி செய்து பயன்பெறுங்க. இன்னைக்கு அர்த்த கட்டி சக்கராசனம் அப்படின்னு ஒன்று பார்க்க போறோம். அது ஆக்சுவலா அது பேரு அர்த்த கடி சக்கராசனம். கடி என்றால் இடுப்பு. அத அது மருவி அர்த்த கட்டி சக்கராசனம் ஆயிடுச்சு. இப்ப எல்லாருமே அர்த்த கட்டி சக்கராசனம் தான் சொல்லுவாங்க. அர்த்த கடி சக்கராசனம் சொன்னா இவர் பேரே தப்பா சொல்றாருன்னு நினைப்பீங்க. அதனால நீங்க அர்த்த கடி சக்கராசனம்னு எடுத்துக்கினாலும் ஓகே, அர்த்த கட்டி சக்கராசனம்னு எடுத்துக்கினாலும் ஓகே. அதனால இப்போ அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். கை தூக்கணும், சாதாரண மூச்சு. கை தூக்கிட்டு காதை ஒட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்டிஃபா அப்படிலாம் வைக்காதீங்க, ஓகேவா? சும்மா காதை ஒட்டி ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அப்புறமா இதுல மூச்சு, சாதாரண மூச்சை விட மூச்சு வெளியிட்டுக்குன்னு செய்தீங்கன்னா ரொம்ப பலன். இதுல வந்து இந்த மூட்டு வரைக்கும் தான் வர முடியும், அதுக்கு மேல வர முடியாது. அந்த ட்ரையாங்கிள் ஆசனம்னு ஒண்ணு செய்வோம், அதில் தான் கால் பாதை வரைக்கும் போவோம் கை. இப்போ மேல வரும்போது மூச்சு இழுத்துக்கினே வாங்க, கை இறக்கிடுங்க, ஓகேவா? கையை வந்து இப்படி திருப்பி வச்சு செய்யக்கூடாது. இந்த கை உள்ளங்கை காதை காதை பார்த்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி தான் வைக்கணும். இப்போ both side equal to one cycle, ரெண்டு பக்கம் சாய்ந்தாதான் ஒரு முறை கணக்கு. அதனால அதே மாதிரி இந்த பக்கம் செய்யணும். நல்லா மூச்சு, உங்க மூக்குல நல்லா மூச்சு வெளியிட முடியலன்னா வாயில விடுங்க.
தலை இப்படிலாம் திருப்பக்கூடாது, நேரா பார்த்தபடிதான் இருக்கும் தலை. அது சில பேர் இப்படிலாம் திருப்பி செய்வாங்க, ஆனா தவறு. நான் எப்படி நிற்கிறேன் பாருங்க. அப்படி கை இறங்கும் போது இப்படி இறக்குறத விட திருப்பி இறக்குனீங்கன்னா ஈஸியா இருக்கும். இப்போ பேசாம செஞ்சு காட்டு. இந்த மாதிரி ஸ்லோவா கையை இறக்குங்க, ஸ்லோவா கை தூக்குங்க, மெதுவா கை தூக்குங்க, மெதுவா கை இறக்குங்க. அந்த சாயும் பொழுது நல்லா மூக்கு வழியா மூச்சு வெளியிடுங்க. ஏன்னா நுரையீரல்ல காத்து இருந்தா நல்லா சாய முடியாது. மூக்கு வழியா வெளியேறது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா வாய் வழியா வெளியேறுங்க. அப்போ நல்லா எல்லா காத்து வெளியேற்ற முடியும். இது மாதிரி செய்து எச்சரிக்கை உணர்வோட செய்து நீங்க வந்து கால் பேலன்ஸ் பத்தலையா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட அகட்டிக்கங்க, தப்பு இல்லை. நீங்க கொஞ்சம் உடல் பருமனா இருக்க ஒரு ஒரு அடி கால் வச்சுட்டு இப்படி பண்ணீங்கன்னா தடுமாறி விழுந்துருவீங்க. அதனால எல்லாமே உங்களுக்கு எச்சரிக்கை உணர்வோட சொல்லித்தரேன். அந்த எச்சரிக்கை உணர்வை நீங்க கவனம் வைத்து எந்த ஒரு ஆசனமா இருந்தாலும் யோகாசனம் பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இப்போ அர்த்த கட்டி சக்கராசனம் பலன்கள் பார்ப்போம். முக்கியமா இந்த இடுப்பு சதை குறையும். இங்க வந்து அதிகப்படியான சதைப்பற்று இருந்தா அந்த சதைப்பற்று குறையும். அப்புறம் மூலாதார சக்கரம், மணிப்பூரக சக்கரம் தூண்டப்படுது இந்த ஆசனத்துல. அதனால பிரபஞ்ச சக்தி நமக்கு ஈர்க்கப்படும், அந்த பலனை கிடைக்கும். சிலருக்கு இந்த இடுப்பு ஜாயிண்ட் ரொம்ப ஸ்டிஃபா இருக்கும், அவங்களுக்கு இந்த இடுப்பு ஜாயிண்ட்டுக்கு நெகிழ்வு தன்மை கிடைக்கும். அப்புறம் இந்த ரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, விழா எலும்பு, விழா எலும்புக்கு நெகிழ்வு தன்மை கிடைக்கும். இது நெகிழ்வு தன்மை கிடைக்கிறதுன்னா பின்னாடி இருக்கிறது ஏதாவது ஒரு பொருளை நம்ம எடுத்தோம்னா இங்க சுளுக்கு பிடிச்சிடும். இது நெகிழ்வு தன்மை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை வராது. ஸோ இந்த விழா எலும்புக்கு நெகிழ்வு தன்மை கிடைக்கும். இவ்வளவு பலன்கள் இருக்குது. அதனால அர்த்த கட்டி சக்கராசனம் எச்சரிக்கை உணர்வோடு செய்து, எப்படி எச்சரிக்கை உணர்வோடு சொல்லி கொடுக்கணும் அது மாதிரி செய்து பயனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இந்த ஒரு ஒரு வீடியோவும் நானும் எங்கள் சிஷியரும் ரொம்ப கடுமையான உழைப்பு கொடுத்து போடுறோம். அதனால இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால், புதிய பார்வையாளராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.